ஒரு 2 மணி நேரம் அதை கவர் பண்ணேன்.
சரிண்ணா.
2 மணி நேரத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க? 8 பேர் வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
ஓ! சரிண்ணா, சரிண்ணா. இல்ல இப்ப யார் என்னதான் பண்ண முடியும்? யார் ஆட்சி தான் நல்லா ஆட்சியா இருக்க போகுது?
எவனுமே இனிமேல் யாருமே சரி கிடையாதுங்க.
சரிண்ணா.
சரி, நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு புதுசாக வரவங்களை தான் வரவேற்கணும்னு எனக்கு தோணுது.
சரிண்ணா.
சரிங்களா?
சரிங்க.
யாருக்காவது ஒரு ஆள் புதுசாக இப்போ விஜயே வந்தால் கூட நான் வந்து ரெட்டையில தான் ஓட்டுக்கு போடுவேன் எப்பவுமேங்க.
சரிங்கண்ணா.
எனக்கு ரெட்டையிலை தவிர வேறு இதுவே தெரியாது.
சரிங்கண்ணா.
ஆனால் இப்போ என்னென்னா அடுத்த சமுதாய அடுத்த ஜெனரேஷனை காப்பாற்றுறதுக்கு நம்மளாம் மாறி தான் ஆகணும்.
ம். ம்.
சரிங்களா? அப்போ புதுசாக விஜயே வந்தால் கூட போட்டு தான் ஆகணும்னு எனக்கு தோணுது.
ம். ம். சீமான் எப்படி?
சீமானுக்கே போட்டு கொடுக்கணும், போடணும்.
ஆ சீமானுங்களா?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு இது சீமானும் விஜய் வந்தாலும் சீமான் வந்தாலும் 2 பேரும் ஆதரிக்கலாம்.
ம். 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 ம்.
எனக்கு தெரிஞ்சு சீமான் வந்து ரொம்ப நல்ல மனுஷன்.
சரிண்ணா, சரி. ம்.
யார்கிட்டயும் எந்த காசோ விஜயகாந்த் மாதிரி அவர்.
ம். ம். ம்.
விஜயகாந்த் எப்படி சொந்த பணத்தில் அரசியல் ஆரம்பித்து செல்வாக்காக இருந்து அந்த கட்சி போயிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமாமா.
அந்த மாதிரி ஒரு சீமானே ஆதரிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
ம்.
ஏன்னா இந்த இவனுங்களையே தான் நம்ம ஆதரிக்கணும்னா என்ன?
ம். ம்.
பிஜேபி வரவிட்டால் நம்ம பலபடி குலத்தொழில் செய்ய வேண்டியது வந்துடும்.
ஆ, ஆ.
சரிங்களா?
ஆமா.
ராஜாஜி கொண்டாந்த இதை தான் இவனுங்க கொண்டாடுவானுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பிஜேபியை வரவிடக்கூடாது.
ம்.
காங்கிரஸு சொல்லவே தேவையில்லை அவனுங்க.
ம்.
அதுக்கு தமிழ்நாட்டில் புதுசாக ஒரு இது மாற்றம் வேணும்னா அந்த புதுசாக யாரையாவது வர வச்சு தாங்க ஆகணும். என்னை கேட்டால் வடிவேலே நின்னா ஜெயிச்சா கூட எனக்கு முதலமைச்சராக வந்தால் கூட சந்தோஷம் தான். ஏன்னா நல்லதை செய்யறதுக்கு தானே வராங்க.
ஆமாமா.
இப்போ நல்லதை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் சொல்லித் தரணும்னு அவசியம் இல்லையே.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ கெட்டது திருடணுன்றவன் வந்து அவனுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதனால் ரெண்டுமே ஒளிஞ்சால் நல்லாயிருக்கும்.